இந்த கதையில் பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் அந்த எயித்து நைன்த்து கிரேடில் இருக்க பசங்களோட இன்னசென்ஸ் என்ன இருக்குது, அவங்களுக்குள்ளே இருக்க கான்வர்சேஷன்ஸ் என்னன்னு சொல்லிட்டு படிக்க படிக்க எனக்கு ரொம்ப என்னோட நவீனன்னு இருக்க பையன் வந்து பாவனா கிட்ட வந்து ட்ரீட் கேட்டு இருப்பான்.
நான் ஸ்கூல்ல
எதுக்கு இவன் ட்ரீட் கேட்குறான் அப்படின்னு யோசிச்சு பார்த்தா அந்த பொண்ணு வந்து வயசுக்கு வந்ததுக்கு ட்ரீட் கேட்டுட்டு இருப்பான். பரவாயில்ல எனக்கும் ட்ரீட் கொடுன்னு முன்னாடி பெஞ்சில் இருக்க பையன் வந்து சொல்லுவான்.
இந்த மாதிரி
இந்த கதையை படித்து முடிக்கும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வந்து எந்த அளவுக்கு இருக்கணும். நான் நல்லா படிப்பேன், என்னை அந்த ஜோனில் போட்டு படிக்கிற பசங்களோட போட்டி போட்டு நான் ஜெயிக்கிறத விட என்னை விட படிக்காமல் இருக்க கொஞ்சம் ஸ்லோ லேர்னர்ஸாக இருக்க பசங்களோட இருக்கும்போது எப்பயுமே நம்மளை மட்டும் நம்ம டெவலப் பண்ணிக்கிறத விட நம்மளை சார்ந்து இருக்கிற நம்ம நண்பர்களையும் வந்து கையை பிடிச்சி மேலே கூட்டிகிட்டு வரும்போது நம்மளோட சக்ஸஸோட அந்த டேஸ்ட் வந்து பயங்கரமாக இருக்கும்.
என்ன
இந்த கதை படிக்கும்போது உங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக உங்கள் ஸ்கூல் டேஸில் நீங்கள் பண்ண சேட்டை, நீங்கள் எப்படிப்பட்ட ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்க, இந்த எல்லா விஷயமும் உங்களுக்கு கண்டிப்பாக ஞாபகம் வரும். இப்போ நம்ம ஸ்கூல் டேஸ்லலாம் நிறைய சேட்டை பண்ணியிருப்போம்ல, அதுதான் இந்த கதையை படித்தோன்னே எனக்கு ஞாபகம் வந்துச்சு. இந்த கதையில் மெயினாக பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கேரக்டர் இருக்காங்க. தாசுன்னு ஒரு பையன், அப்புறம் பாவனான்னு ஒரு பொண்ணு, அப்புறம் நவீன்னு ஒரு அறந்தவாள். ஏன் அறந்தவாள் சொல்கிறேன்னு கதை படித்து முடிச்ச அப்புறம் தான் எனக்கு புரிஞ்சுது. உங்களுக்கும் கண்டிப்பாக கதை சொல்லி முடிச்ச அப்புறம் புரியும். கதை ஓப்பனிங்கே எப்படின்னா, ஒரு கிளாஸ் உள்ளே வந்து தாஸ் நுழையிறான். அவன் தான் அந்த கிளாஸோட லீடர். அவன் மைண்ட் வாய்ஸில் தான் வந்து இந்த கதையே ஸ்டார்ட் ஆயிருக்கு. இந்த பையன் வந்து ரொம்ப நல்லா படிக்கிற பையன். நான் ஸ்கூல் படிக்கும்போது கூட இந்த ப்ரொசீஜர் இருந்துச்சு. என்னென்னா, நல்லா படிக்கிற இந்த பிரைட் ஸ்டூடெண்ட்ஸு, டீச்சர்ஸ் பெட்ஸ் எல்லாம் வந்து ஏ செக்ஷனில் வச்சுருவாங்க. கொஞ்சம் ஆவரேஜாக படிக்கிற நம்மளை மாதிரி ஆள்லாம் வந்து பிசி செக்ஷனில் போட்டுருவாங்க. பேக் பெஞ்சஸ், அதாவது பேக் பெஞ்ச் ஜீனியஸ், அறந்த வாளுங்க, இவங்களெல்லாம் வந்து டிஇ செக்ஷன்ஸில் வச்சுருவாங்கல்ல. இந்த கதையிலையும் இதே மாதிரி தான் இருக்குது. இந்த தாஸுங்கிற பையன் கிளாஸ் உள்ள என்ட்ரு ஆகிறதுலேருந்து அவனோட பார்வையில் தான் இந்த கதை ஃபுல்லுமே நகர்ந்துட்டுருக்கு. ரொம்ப நாளாக லீவில் போயிட்ட ஒரு பொண்ணு, பாவனாங்கிற பொண்ணை வந்து அவங்க கிளாஸில் தற்செயலாக மீட் பண்ணுறான். என்ன கொஞ்சம் உன்னை ஆளே காணுமே, கொஞ்ச நாளாக எங்கே போயிட்ட, பார்க்கவே முடியல ஸ்கூலுக்கு, ஏன் லீவ் போட்ட, எதுவும் உடம்பு சரியில்லையா அப்படிலாம் அவன் கேட்குறான். அதுக்கு அந்த பொண்ணு சொல்லுது, இல்லைடா நான் வந்து ஏஜ் அட்டன் பண்ணிட்டேன்னு வீட்டில் ஓரமாக உட்கார வச்சுட்டாங்க, அதனால சரியாக ஸ்கூலுக்கு வர முடியல, ஆனால் இதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லா ப்ரொசீஜரும் முடிஞ்சிருச்சு அப்படி சொல்லிட்டு அவன் ரொம்ப கேஷுவலாக சொல்லிட்டு போயிடுறான். இவனுக்கு வந்து ஏன்டா கேட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பகீர்னு ஆயிடுது. ரெண்டாவது அவன் இதெல்லாம் பேசிக்கிட்டே இருக்கும்போது அவன் அப்படியே யோசிச்சு பார்க்குறான், நம்ம நல்லா படிச்சுட்டு இருக்க ஆள் தான், கொஞ்சம் நடுவில் ஒரு உடம்பு சரியில்லாதால லீவ் போட்டதால் நம்மளை கொண்டு வந்து இந்த செக்ஷனில் போட்டாங்க, இல்லைன்னா நம்ம வந்து ஏ செக்ஷனில் இருந்திருக்கணும். சரி ஓகே, இது அவனுக்கு ஆக்சுவலி இந்த கிளாஸில் இருக்கிறது பிடிக்கும். ஆனால் அவனோட ஃப்ளாஷ்பேக்கை வந்து அவன் யோசிச்சு பார்க்கறதுக்காக இந்த ஒரு நாலு லைனை வந்து ரைட்டர் வந்து வச்சுருந்துருக்காரு. அவன் இப்படி யோசிச்சுட்டே நிற்கும்போது டக்குன்னு பார்த்தா ஒரே சவுண்டு. என்னன்னா பாவனாவோட தலையில் நவீனுங்கிற ஒரு அறந்தவாள் கொட்டிடுறான். என்னடா இது, அந்த பொண்ணு எதுக்கு கொட்டுறேன்னா, அவனோட அவன் எப்பயுமே அப்படிதான் சேட்டை பண்ணிகிட்டே இருக்க பையன். அவள் உடனே திரும்ப அடிக்க கையோங்கிறா. இவன் இந்த நவீன் என்ன பண்ணுறான், பாவனோட கையை முறுக்கி பின்னாடி வச்சு திரும்பவும் முதுகுலே ஒரு அடி அடிக்கிறான். இதெல்லாம் கிளாஸில் சகஜம் தானே. இவனுக்கு என்னன்னா இதெல்லாம் பார்த்துட்ருக்க தாஸ்க்கு எப்படி இந்த மாதிரி ஒரு கிளாஸில் நம்ம இருக்கோம், ஏஜ் அட்டன் பண்ணதை ரொம்ப சகஜமாக சொல்கிற ஒரு பொண்ணு, அவள் ஏஜ் அட்டன் லீவில் முடிச்சுட்டு வந்திருக்கான்னு தெரிஞ்சும் அவகிட்ட கொட்டி விளையாடுற ஒரு பையன், இதெல்லாம் பார்க்க ரொம்ப நம்மளால் அடாப்ட் பண்ணிக்கவே முடியல. நமக்கு இதெல்லாம் சகஜமாக தெரியலையே, நம்மளும் இந்த கிளாஸில் தான் இருக்கோம், இந்த மாதிரி வினோதமான எல்லா பக்கிங்களும் இருக்கிறது தான் இந்த கிளாஸ் ரூம் போல் இருக்குது அப்படின்னு சொல்லி இவனே ஒரு செல்ஃப் அனாலிசிஸ் பண்ணிகிட்டு இருக்கான். இப்படியே இருக்குது. அன்னைக்கு வந்து மார்னிங் அசம்பிளியை நினச்சா அவன் மனசுக்குள்ளே அப்படியே ஒரு பதட்டம் ஏற்படுது. ஏன்னா அந்த ஸ்கூலில் வந்து எவ்ரிடே மார்னிங் அசம்பிளி முடிச்சதுக்கப்புறம் ஒரு ப்ரொசீஜர் இருக்கும். நல்ல டிசிப்ளின்டான கிளாஸ் ரூம் எது, நல்ல க்ளீனாக வந்து கிளாஸ் ரூமை மெயின்டைன் பண்ணுறவங்க யார், நல்ல ரேங்க் எடுக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் யார், அதே மாதிரி யார் ரொம்ப வேர்ஸ்டான இன்டிசிப்ளின்டாக இருக்க கிளாஸு, அன்டைடியான கிளாஸ் எது, இந்த மாதிரி பார்த்து பார்த்து நல்ல கிளாஸ் ரூம் நல்ல ரேட்டிங் கொடுக்குறவங்களுக்கு கோல்டு ஸ்டாரும், இந்த மாதிரி ஒஸ்ட்டாக லோ ரேட்டிங் வாங்குற கிளாஸ் ரூம்ஸ்க்கு வந்து பிளாக் ஸ்டாரும் கொடுக்குறாங்க. இது வந்து ஒரு டெய்லி ப்ரொசீஜர் மாதிரி நடந்துகிட்ருக்கும். வீக்லி ஒன்ஸ் அந்த கிளாஸ் ரூம்க்கு வந்து கொடுக்குறாங்க. இதில் இப்போ ஏன் நம்ம கேரக்டர், அதாவது தாஸுக்கு ஏன் ரொம்ப பயம் வந்துருச்சுன்னா, எவ்ரி வீக் அவன் தான் அவன் அவன் போய் அவார்டு வாங்குவான். என்ன கோல்டு ஸ்டார் கிடையாது, அவனோட கிளாஸ் ரொம்ப அறந்த வாழ் கிளாஸ் இல்லையா, அதனால இருக்கிற எல்லா பிளாக் ஸ்டாரும் வாரம் வாரம் இவங்க கிளாஸ் தான் வாங்கிட்டு இருந்தது. இதை வந்து ஏ செக்ஷனில் இருக்க ஒரு சரவணன்ற ஒரு நல்லா படிக்கிற பையன் அவனை பார்த்து கலாய்ச்சிட்டே இருக்கான். ஒரு கட்டத்தில் அவனுக்கு வந்து ரொம்ப அந்த மாதிரி மார்னிங் அசம்பிளினாலே ஒரு பயமே ஆயிடுது, ஐயோ நமக்கு பிளாக் ஸ்டார் கொடுப்பாங்களே அப்படின்னு சொல்லி. ஏன்னா அவன் பேசிக்கலி நல்லா படிக்கிற கிளாஸ்லேருந்து வந்ததாலே என்னவோ அவனுக்கு இதெல்லாம் டக்குன்னு அடாப்ட் பண்ணிக்க முடியல. சரி, இன்றைக்கி அந்த குறிப்பிட்ட நாள் தான். அதே மாதிரி அசம்பிளியில் எல்லோரும் கூட்டிட்டாங்க, இவனும் போய் நிற்கிறான். பெஸ்ட்டு கிளாஸ், அடுத்து டிசிப்ளின்டான கிளாஸு, க்ளீனான கிளாஸ் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் வந்து சரவணன் போய் அவன் கிளாஸ் ரூமுக்கு வந்து அந்த கோல்டு ஸ்டாரை கலெக்ட் பண்ணிகிட்ருக்கான். அவன் கலெக்ட் பண்ணிவிட்டு கீழே வந்தோடனே அடுத்து உங்களை தான் கொடுக்க போகிறாங்க அவார்டு வாங்குறதுக்கு, அவார்டெல்லாம் அள்ளுறதுக்கெலாம் தயாராக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்கிறான். இவனுக்கா சொல் அவன் சொல்லி வாயை முடிச்சு போகிறதுக்குள்ளே கூப்பிட அனௌன்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, அன்டைடி கிளாஸ் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. உடனே இவன் தாசும் போயிட்டு அந்த பிளாக் ஸ்டாரை சோகமாக தலையை குனிஞ்சிட்டே வாங்கி திரும்புறதுக்குள்ளே அடுத்த அவார்டு அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க, இன்டிசிப்ளின்டு கிளாஸ் ரூம்ட்டு. இந்த மாதிரி ஒரு அஞ்சு ஸ்டார் பிளாக் ஸ்டார் வந்து தாஸோட கிளாஸ் ரூமுக்கு கொடுத்துருவாங்க. இத்தனையும் வாங்கிட்டு இவன் வந்து கிளாஸ் ரூமை நோக்கி நடந்து போயிட்டே இருப்பான் ரொம்ப சோகமாக. அப்பன்னு பார்த்து சரவணனுக்கும் இவனுக்கும் வந்து ஒரு கிளாஷ் மாதிரி ஒன்று ஸ்டார்ட் ஆயிரும்.
ஒரு அவன் வந்து இவனை கலாய்க்கிறது, இவனுக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஒரே அப்செட்டாக ஆயிடுறது. தான் கிளாஸ் ரூமை கலாய்க்கிறாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டே இருக்குது. கிளாஸ் ரூமுக்கு ஆல்ரெடி இவன் ரொம்ப காண்டில் போகிறான். ஏன்னா அவன் கிளாஸ்க்கு வந்து ரொம்ப கெட்ட பேர் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே போய் பார்த்தா அங்கே இருக்க அறந்த ஆளுங்களாம் இந்த வாங்கின பிளாக் ஸ்டார்லாம் ஏதோ பெரிய அச்சீவ்மெண்ட் மாதிரி அஞ்சு ஸ்டாரையும் வந்து நவீன் எடுத்து குத்திக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் குதிச்சுட்டு இருக்கான். யாரும் யார் பேச்சும் கேட்கல, இருந்த பேப்பர்லாம் பறக்குது, ஒரு மாதிரி ரொம்ப வாழ்த்தனம் பண்ணிட்டு இருக்காங்க. இவனுக்கா டென்ஷன் ஏறுது, ஆல்ரெடி நம்ம கிளாஸை இப்படி சொல்லிட்டாங்களேன்னு அவனுக்கு ஒரு காண்டு. இப்போ இதை பார்த்தோன்னே நவீனை எவ்வளோ கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்ணுறான், அவன் கண்ட்ரோலே ஆகலை. அப்படியே இழுத்து பலார்னு ஒரு அற அரைஞ்சிடறான். வெளியில் எல்லார் மேலேயும் இருக்க கடுப்பெல்லாம் இவன் கிட்ட காட்டிடுறான். இப்போ நவீனுக்கு கோவம் தாங்கலாம், அவன் ஏற்கனவே சும்மா போகிற பாவனாவே கொட்டுற ஆள். இப்போ இவன் என்ன பண்ணுறான், தாஸை வந்து ஒரு பெரிய பஞ்ச் ஒன்று கொடுக்கறதுக்கு அவன் வந்து ரெடி ஆயிடுறான். இப்போ இவங்களுக்குள்ள கிளாஷ் ஆனவுடனே கிளாஸே ஒரே இவங்களை பிரித்து விட்றதுல கலைபரமாயிடுறாங்க. இப்போது கரெக்டாக பிரின்சிபல் சாரோட என்ட்ரி. எல்லா டீச்சர்ஸும் இந்த இவனையும் சரவணனையும் கொண்டு போய் பிரின்சிபல் முன்னாடி நிற்க வைப்பாங்க. ஏன்னா சரவணனால தான் இந்த பிரச்சனையே ஸ்டார்ட் ஆச்சு இல்லையா. ஸோ ஃபஸ்ட்டு பிரின்சிபல் என்ன சொல்லுவார்னா, சரவணன் உன் உன்னோட வார்த்தையால் தான் இது தாஸை ட்ரிகர் பண்ணுச்சு, முதல்ல நீ வந்து நீ பேசுனதுக்கு மன்னிப்பு கேளு, இந்த மாதிரி நீ நக்கல் அடித்ததுக்கெலாம் சாரி கேளுன்னு. அப்பயுமே தாஸ்க்கு வந்து ஒரு பயம், என்னடா இது நம்மளை ஃபஸ்ட்டு எதுவும் கேட்காம தா அவனை சரவணனை சாரி சொல்ல சொல்கிறாங்க, நம் அப்போ நம்ம பண்ண தப்புக்கெல்லாம் மன்னிப்பே கிடையாது போல இருக்குது, என்ன நடக்க போதோ தெரியல அப்படி சொல்லிட்டு ஒரே பயந்துக்கிட்டே நிற்கிறான். இப்போது சரவணனும் சாரி சொல்லிடுறான். இப்போது தாஸ் பக்கம் திரும்பி பிரின்சிபல், இங்கே பாரு, உன்னை பற்றி எங்களுக்கு தெரியும், நீ இந்த கிளாஸில் இருக்க டிசர்விங் கிடையாது, நீ வந்து ஏ செக்ஷனில் தான் இருக்கணும், முதல்ல நாங்கள் வந்து உன்னை மாற்றிடலாங்கிற விஷயத்த பேசணும், நீ தான் வந்து சரியாக அதுக்கு ஒத்துக்கலை, நீ வேணால் இப்போ கூட சேஞ்ச் பண்ணிக்கோ, you are A section is the right class for you அப்படின்னு சொல்லிடுறாரு. இவன் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே யோசிச்சுட்டு, சார் நீங்கள் வந்து இன்றைக்கி நடந்த எல்லாத்துக்கும் நான் உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன், இனிமேல் இது நடக்காமலேயும் நான் பார்த்துக்கிறேன், ஆனால் I think நான் இதே செக்ஷனில் இருக்கிறது தான் வந்து எனக்கு சரியான விஷயமா இருக்கும், I don't want to be move to A section அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்டோடனே அவங்களுக்குலாம் செம்ம அப்செட்டு. ரவீந்திரன் ஒரு கிளாஸ் டீச்சர் இருப்பார், இவங்க கிளாஸ் டீச்சர் அவர் தான். அவர்லாம் டென்ஷனில் அப்படியே சேரை தள்ளிட்டு ஏஞ்சி போயிடுவார். பிரின்சிபலும் வந்து ஓகே, அப்போ வந்து if this is your final decision, உன் தலையெழுத்தை நீயே ஸ்பாயில் பண்ணிக்க போகிற, ஏன் தான் அந்த கிளாஸில் இருக்கணும்னு சொல்கிறேன்னு தான் எங்களுக்கு புரியவே இல்லை, ஓகே நீ நீங்கள் ரெண்டு பேரும் டிஸ்பர்ஸ் ஆகுங்க, ரூம் உங்களோட கிளாஸ் ரூம் போங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. இப்போது இந்த சரவணன்ற பர்சன் வந்து பிரின்சிபல் கிட்ட ஒரு விஷயம் சொல்லியிருப்பான். என்னென்னா, பிரின்சிபலும் அந்த ஸ்டூடெண்ட் கிட்ட போயிட்டு, இந்த மாதிரி நான் தாஸை வந்து உங்கள் செக்ஷனுக்கே போடலான் இருக்கேன், அடுத்த கிளாஸ் லீடர் காம்படிஷன் வரும்போது நீயும் நில்லு தாஸும் நிற்கட்டும், யார் ஜெயிக்கிறீங்களோ அது அவங்கவுங்க டேலண்ட்டை வளர்த்துக்கிட்டு இது பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது தாஸ் வந்து இந்த விஷயத்தை பிரின்சிபல் கிட்டேருந்து கேட்டோடனே அவ்வளோ நல்லவனாடா நீ அப்படின்னு சரவணனை நினச்சி ஒரு மூமெண்ட் வந்து யோசிச்சு பார்க்குறான். இப்போது வெளியில் வந்தோடனே அவன் மைண்டில் வந்து தோணிகிட்டே இருக்குது, இவன் ஏன் நமக்காக இப்படி சொன்னான், பிரின்சிபல் கிட்ட ஏன் ஒத்துக்கிட்டான் அப்படின்னு சொல்லி தாஸ் மைண்டில் இந்த கொஷினை கேட்கணும் சரவணன் கிட்டேன்னு யோசிச்சிருக்கான். இப்போ வெளியில் வந்தோடனே சரவணன் கிட்ட வந்து சரவணன் வந்து தாஸ் கிட்ட கேட்பான், நீ ஏன் அந்த கிளாஸே பிடிச்சிட்டு தொங்குற, you don't deserve to be in that class அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் சொல்வான். தாஸ் உடனே இல்லை, நாளைக்கு இந்த டென்த்து கிரேடை க்ராஸ் பண்ணி போகும்போது ஒரு ரெண்டு பசங்க எக்ஸ்ட்ரா அந்த கிளாஸை விட்டு ப்ரமோட் ஆகி போனாலும் கிளியர் பண்ணாலும் எக்ஸாமை, அது எனக்கு கிடச்ச ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டாக நான் நினச்சிப்பேன். நல்லா படிக்கிற கிளாஸில் இருந்து அதில் காம்படிட் பண்ணி பிரின்சிபல் சொல்கிற மாதிரி ஜெயிக்கிறத விட என் கூட இருக்க அத்தனை பேரையும் சக்ஸஸ் பண்ண வைக்கிறதுக்காக அவங்களுக்கு நான் சப்போர்ட்டாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவன் பேசிகிட்டு இருப்பான். ரெண்டு பேருக்குள்ளேயும் இந்த மாதிரி ஒரு கான்வர்சேஷன் போகும்போது அங்கேருந்து வேகமாக பாவனை வந்து எட்டி பார்த்துட்டே இருப்பாள். நவீனும் இன்னொரு பையனும் வந்து ஏதோ இவனுங்களை தாண்டி வேகமாக எங்கேருந்தோ ஓடி போவானுங்க. என்ன நடக்குது, மறுபடியும் என்ன புது பிரச்சனை பண்ணானுங்க இவனுங்கன்னு தெரியலையே. தாஸ் மண்டக்குள்ளே ஒரே குழப்பமாயிரும். பாவனா வேற என்னத்தை எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்கா, என்ன சேட்டை பண்ணாங்க தெரில, க டக்குன்னு போய் கிளாஸுக்கு பார்க்கணும்னு சொல்லி வேக வேகமாக போய் கிளாஸ் ரூமை பார்த்தா கிளாஸ் ரூம் வந்து இவன் பார்த்துட்டு போனதுக்கு அப்படியே ஆப்போசிட், செம க்ளீனாக இருக்கும். அப்படியே ஏதோ ஒரு எல்லாருமே அவங்கவுங்க இடத்துல உட்காந்துருப்பாங்க, எதுவும் குப்பை இருக்காது, போர்டில் எழுதி ஒட்டியிருந்த எக்ஸ்ட்ரா பேப்பர்ஸ் எல்லாமே கிழிச்சிருப்பாங்க. இவனுக்கு ஒன்றுமே புரியாது, என்ன நடக்குது இங்கே, ஏன் இப்படி நடந்துச்சு. இப்போ தான் இவனுக்கு வந்து ரொம்ப பயமே அதிகமாகும், ஏதோ அன்யூஷுவலாக நடக்குது என்னன்னு தெரியலையேன்னு. அதே மாதிரி டக்குன்னு வந்து இவங்க என்னன்னு கேட்கறதுக்குள்ளே டீச்சர் வந்துடுவார். ஃபஸ்ட்டு பீரியட் ஹிஸ்ட்ரி பீரியட் ஆயிரும். ஸோ அந்த ஸ்டாஃப் வந்து, என்ன தம்பி கிளாஸ் ரூம் வரியா இல்லை மறுபடியும் பிரின்சிபல் ரூம் போகிறதுக்கு ஏதாவது பஞ்சாயத்து பெண்டிங் வச்சுருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு நக்கல் அடிப்பார். இல்லை இல்லை சார் கிளாஸ் ரூம் வரேன்னு சொல்லி இவன் வந்துடுவான் கிளாஸ் ரூமில். எப்பயுமே இவன் வந்து பாவனாக்கும் நவீனுக்கும் நடுவில் தான் தாஸ் உட்காருவான். ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இவன் ஏ செக்ஷன்லேருந்து இந்த செக்ஷனுக்கு மாறி வரும்போது எங்கே உட்கார்றது யாரு கூட பழகுறதுன்னு தெரியாதப்ப இந்த ரெண்டு பேர் தான் அவனை இழுத்து நடுவில் உட்கார வச்சுருப்பாங்க. அப்பத்துலேருந்து இவங்களோட பாசத்துக்கும் இவங்க பண்ணுற சேட்டைக்கும் சேர்த்து எல்லா டார்ச்சரையும் இவன் அனுபவிச்சுட்டு இருக்கான். அன்புலேயும் டார்ச்சர் பண்ணுவாங்க, சேட்டை பண்ணியும் இவனை மாட்டி விட்டு இவன் தான் போய் நின்று பதில் சொல்கிற மாதிரி ஆக்கி விட்டுருவாங்க. இப்பயும் இவங்க ரெண்டு பேரும் நடுவில் உட்காந்துருவான். என்ன நடந்துச்சு கிளாஸில் அப்படின்னு பாவனா கிட்ட இப்படி ரகசியமாக கேட்பான். உடனே பாவனா வந்து, இல்லை தாஸ், அட்லீஸ்ட் அடுத்த வாரம் நம்ம கிளாஸ் வந்து நல்ல டைடியான கிளாஸுன்ற கோல்டு ஸ்டாராவது நீ வாங்கணும், அதுக்காக நாங்கள் எல்லோரும் வந்து முயற்சி பண்ணலான்னு சொல்லி கிளாஸ் ரூம்லேருந்து எல்லாத்தையும் கிளியர் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாள். அவள் சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே அந்த சார் வந்து போர்ட்லேருந்து திரும்பிடுவார். நம்ம என்ன பண்ணுவோம், சார் பேசிட்டு நம்ம எல் பேசிகிட்டே இருப்போம், சார் எதாவது எழுதிட்டு திரும்பும்போது சைலண்ட் ஆயிடுவோம்ல, அதே சீன் தான் இங்கேயும். சரி, திரும்பவும் சார் திரும்பின உடனே இவ இவ விட்டதை இவன் கண்டினியூ பண்ணுவான். நவீன் சொல்லுவான், ஆமாண்டா அடுத்த விஷயத்துலையாவது என் மச்சி போயிட்டு ஸ்டார் கோல்டு ஸ்டார் வாங்கணும்ல, இனிமேல் என்ன பண்ணுறோம் பாரு, அதனால தான் எல்லா குப்பையும் எடுத்துகிட்டு போய் மற்ற கிளாஸ் ரூமில் கொஞ்சம் கொஞ்சம் தெளிச்சுட்டு வந்துட்டோம் நானும் இவனும் முன்னாடி இருந்த பையனும் அப்படின்னு சொல்லி இவன் சொல்லுவான். இவனுக்கு அடப்பாவி ஏன்டா இப்படி பண்ண அப்படின்ட்டு ஆகும். அவன் சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே முன்னாடி இருந்த பையன் திரும்பி, ஆமாண்டா யாருக்கும் டவுட் வந்துடக்கூடாதுன்னு நான் ஸ்டாஃப் ரூம்லேயும் கொஞ்சம் போய் கொட்டிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். இந்த பசங்களோட இன்னசென்ஸ் எல்லாம் பார்த்தா அவன் வந்து இதுக்கு நான் என்ன என்ன அவன் சிரிக்கிறதா இல்லை இப்போ சந்தோஷப்படுறதான்னு தெரில. ஆனால் அவன் வந்து ஒன்று மைண்டில் நினச்சிப்பான், என்னன்னா அட்லீஸ்ட் வந்து ஒரு ஸ்டாராவது வாங்கணும்னு ஒரு முன்னேற்றம் வந்து இந்த பசங்க வந்து எனக்காகவோ இல்லை எதுக்காகவோ ஒரு சேஞ்ச் பண்ணியிருக்காங்கல்ல, கண்டிப்பாக இந்த பசங்க வந்து ஏதாவது ஒரு விஷயம் நாளைக்கு மாற்றி நல்லபடியாக ஏதாவது தான் நினச்ச மாதிரி இந்த கிளாஸ் ரூமில் சில சக்ஸஸ்லாம் கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லி அவன் மைண்ட் வந்து ஒரு திருப்தி அடையும். இப்போ இதோட இந்த கதை வந்து முடியுது. எப்பயுமே நம்மளை மட்டும் நம்ம டெவலப் பண்ணிக்கிறத விட நம்மளை சார்ந்து இருக்கிற நம்ம நண்பர்களையும் வந்து கையை பிடிச்சி மேலே கூட்டிகிட்டு வரும்போது நம்மளோட சக்ஸஸோட அந்த டேஸ்ட் வந்து பயங்கரமாக இருக்கும். இதுதான் வந்து இந்த ரைட்டர் இந்த கதை மூலமாக நம்ம எல்லாருக்கும் சொல்லியிருக்காங்க. இந்த கதை படிக்கும்போது உங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக உங்கள் ஸ்கூல் டேஸில் நீங்கள் பண்ண சேட்டை, நீங்கள் எப்படிப்பட்ட ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்க, இந்த எல்லா விஷயமும் உங்களுக்கு கண்டிப்பாக ஞாபகம் வரும். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு அழகான கதையோடு உங்களை சீக்கிரம் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.